இயக்குனர் நடிகர் மணிவண்ணன் வரலாறு. தமிழ் சினிமாவில் ஒரு இயக்குனராகவும் கதை வசன எழுத்தாளராகவும் நடிகராகவும் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்றிருப்பவர் மணிவண்ணன். ஒரு நடிகராக 400 படங்களுக்கு மேலே நடித்திருக்கிறார். ஒரு இயக்குனராக 50 படங்களை இயக்கியிருக்கிறார். 100 படங்களுக்கு மேலே இயக்கின இயக்குநர்களாக இருக்கும்போது 50 படம் இயக்குன மணிவண்ணன் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மணிவண்ணன் அவர்கள் ஸ்பெஷல் தான். ஏன்னா அவர் இயக்குன 50 படங்களும் 50 வெரைட்டியாக இருக்கும். இவர் காதல், ஆக்ஷன், குடும்ப உறவுகள், கிரைம், சமூக பிரச்சனை, த்ரில்லர், அரசியல் அப்படின்னு இவர் எடுக்கிற ஒரு படத்துக்கும் அடுத்த படத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனால் இந்த எல்லா ஏரியாக்கள்லையும் உச்சத்தை தொட்டவர் தான் இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள். மிகப்பெரிய முற்போக்குவாதி, நவீனமாக யோசிக்கக்கூடியவர்னு இந்த மணிவண்ணன் அவர்கள் யார், எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்படி சினிமா துறைக்கு வந்தார், சினிமா துறையில் இவருடைய பயணம் எப்படி இருந்தது, இவர் எப்பொழுது இயக்குனரானார், யாரால நடிகரானார் அப்படின்னு மணிவண்ணன் அவருடைய வாழ்க்கையில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம நடிகர் இயக்குனர் மணிவண்ணன் அவர்களை பற்றி பார்க்கலாம். மணிவண்ணன் அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள சூலூர் என்ற கிராமத்தில் RS Maniam மற்றும் மரகதம் தம்பதியருக்கு மகனாக 1954 ஜூலை 31ஆம் தேதி பிறந்தார். அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் மணிவண்ணன் ராஜகோபால். மணிவண்ணனுக்கு 3 சகோதரிகள் இருக்காங்க. மணிவண்ணனுடைய தாயார் ஒரு பஞ்சாயத்து தலைவர். மணிவண்ணனுடைய அப்பா ஒரு அரிசி வியாபாரியாகவும் ஜவுளி வர்த்தகராகவும் அரசியல்வாதியாகவும் இருந்திருக்கிறார். அவருடைய குடும்பத்தில் ஒரே மகன் என்பதாலும் வீட்டில் மணிவண்ணனுக்கு அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்திருக்காங்க. இதனால் அவருக்கு படிப்பில் அதிக அளவு நாட்டம் செல்லவில்லையா. இருப்பினும் கோவை அரசு கலைக்கல்லூரியில் PUC வரை படித்த அவர் பலருடன் நட்பாக இருந்திருக்கிறார். அப்பொழுது அவருக்கு அறிமுகமானவர் தான் நடிகர் சத்யராஜ் அவர்கள். கல்லூரியில் படிக்கும் போதே பல மேடை நாடகங்களால் ஈர்க்கப்பட்ட மணிவண்ணன் சில நாடகங்களில் நடிக்கவும் செய்திருக்கிறார். பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற திரைப்படத்தால் பெரிதும் கவரப்பட்ட மணிவண்ணன் அவர்கள் 100 பக்கம் அளவுக்கு ஒரு கடிதத்தை பாரதி ராஜாவுக்கு எழுதி அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தை படித்த பாரதி ராஜா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி, இவ்வளவு அழகாக ரொம்ப கருத்து சரிவோடு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார், இவரை நான் சந்திக்கணும் அப்படின்னு அவர் விரும்பியதால் சென்னைக்கு சென்றிருக்கிறார் மணிவண்ணன். 1979 பாரதி ராஜா இயக்கிய கல்லுக்குள் ஈரம் என்ற படத்தை இயக்கும்போது மணிவண்ணனை தன்னுடைய உதவியாளராக சேர்த்து கொண்டு வந்திருக்கிறார். நிழல்கள், டிக் டிக் டிக், காதல் ஓவியம், அலைகள் ஓய்வதில்லை, ஆகாய கங்கை, லாட்டரி டிக்கெட், நேசம் போன்ற படங்களுக்கு கதாசிரியராகவும் வசனகர்த்தாகவும் மணிவண்ணன் அவர்கள் பணிபுரிந்திருக்கிறார்கள். புதிய வார்ப்புகள், கொத்த ஜீவிதாலு, கிழக்கே போகும் ரயில், ரெட் ரோஸ் மற்றும் லவ்வர்ஸ் போன்ற படங்களில் பாரதி ராஜாவின் உதவி இயக்குநராக மணிவண்ணன் பணிபுரிந்திருக்கிறார். அப்பொழுது பாரதி ராஜாவின் கொடி பறக்குது என்ற படத்தில் வில்லனாக திரையில் அறிமுகமும் செய்து வைத்திருக்கிறார் பாரதி ராஜா.
1982 வெளியான கோபுரங்கள் சாய்வதில்லை என்ற படம் மூலம் மணிவண்ணன் அவர்கள் தமிழ் திரையுலகில் இயக்குநராக அறிமுகமானார். அந்த படமே அவருக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து ஜோதி, வீட்டிலே ராமன் வெளியிலே கிருஷ்ணன், இளமை காலங்கள், குவா குவா வாத்துக்கள், ஜனவரி 1 என்று தொடங்கிய இவரது பயணம் 50வது படத்துல தான் நின்று இருக்கிறது. இவர் சினிமா துறையில் நுழைந்த ஆரம்ப காலகட்டத்தில் பாரதிராஜா இயக்கத்தில் 1980இல் நிழல்கள் படத்தின் கதை வசனகர்த்தாவாக இவரை அறிமுகப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர் பாரதிராஜா அவர்கள். அந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெறவில்லை என்றாலும் மணிவண்ணனுடைய கதை வசனம் ரொம்ப பிடித்து போனதால பாரதிராஜா அவர்கள் அடுத்த படத்துக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அந்த படம் தான் 1981 வெளியாகி பிரம்மாண்டமான வெற்றியை பெற்ற மதம் கடந்த காதலை கொண்டாடிய அலைகள் ஓய்வதில்லை. மோகன், சுஹாசினி, ராதா நடித்து 1982 வெளியான கோபுரங்கள் சாய்வதில்லை படத்தின் மூலம் இயக்குநராக வாய்ப்பு கிடைத்த மணிவண்ணன் தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கணவனால் ஒதுக்கப்படும் எளிய கிராமத்து பெண்ணின் மனநிலையை சித்தரித்த அந்த படம் மிகப்பெரிய வணிக வெற்றியையும் விமர்சகர்களின் பாராட்டையும் பெற்றது. இங்கு தொடங்கிய மணிவண்ணனின் இயக்குனர் பயணம் 1980கள் முழுக்கவும் 1990களின் இடை பகுதி வரைக்கும் தங்கு தடை இல்லாமல் பல வெற்றி படங்களை கொடுத்து இந்த தமிழ் திரையுலகத்தை அதிர செய்து கொண்டே இருந்திருக்கிறார். இந்த 15 ஆண்டுகளுக்குள்ள கிட்டத்தட்ட 40 படங்களை இயக்கினார் மணிவண்ணன். இவற்றில் இளமை காலங்கள், 100வது நாள், 24 மணி நேரம், சின்ன தம்பி பெரிய தம்பி, வாழ்க்கை சக்கரம், பாலைவன ரோஜாக்கள், இனி ஒரு சுதந்திரம், ஜல்லிக்கட்டு, புது மனிதன் என பல வகமைகளில் வணிக வெற்றியை பெற்ற படங்களை இயக்கியிருக்கிறார் மணிவண்ணன். இவர் இயக்கிய ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு ஜானரில் இருக்கும் அப்படிங்கிறது தான் சிறப்பு. இளமை காலங்கள் காதல் படமாக இருந்தது. 24 மணி நேரமும் 100வது நாளும் கிரைம் த்ரில்லர் வகையை சார்ந்தது. சின்ன தம்பி பெரிய தம்பி வாழ்க்கை சக்கரம் படமும் உறவுகளை மையமாக கொண்ட சென்டிமெண்ட் படம். பாலைவன ரோஜாக்கள், இனி ஒரு சுதந்திரம், இது சமூக அரசியல் பிரச்சனைகளை அலசியது. ஜல்லிக்கட்டு, புது மனிதன், இது ஆக்ஷன் வகையறா படம். இவர் இயக்கிய ஒவ்வொரு படமும் புது புது அனுபவங்களை பெற்றதால ரசிகர்கள் இவரை கொண்டாட துவங்கினாங்க. தமிழில் இவர் இயக்கிய ஒரு முக்கியமான படம் இன்றைக்கு கூட மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு தீனி போடக்கூடியதாக இருக்கிறது. அந்த படம் தான் அமைதிப்படை. தமிழில் அரசியல் நையாண்டி படங்களுக்குன்னு புது இலக்கணமே வகுத்த அமைதிப்படை ஒரு இயக்குனராக மணிவண்ணனை உச்சக்கட்ட புகழுக்கு கொண்டு சென்றது. இன்று வரை இந்த படத்தை ரீமேக் செய்யவோ இல்லை அதை போல இன்னொரு படத்தை கொடுக்கவோ யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு ஒரு அசைக்க முடியாத கல்ட்டு அந்தஸ்தை பெற்ற படம் தான் அமைதிப்படை. அமைதிப்படை வெற்றிக்கு பிறகு சத்யராஜுடன் சேர்ந்து அவர் தோழர் பாண்டியன் அப்படிங்கிற படத்தை இயக்கினார். இளமை பருவத்திலிருந்தே மார்க்சிய இயக்கங்களில் அங்கம் வகித்தவரான மணிவண்ணன் இந்த படத்தில் இன்னும் துணிச்சலாக நேரடியாக மார்க்சிய அரசியலை பேசினார். 2001 அவர் இயக்கிய ஆண்டாள் அடிமை படத்தில் சாதிய ஏற்றத்தாழ்வுகளையும் சாடினார். இது போன்ற நேரடி அரசியல் படங்கள் மட்டும் இல்லாம மணிவண்ணன் இயக்கிய பெரும்பாலான படங்கள் போகிற போக்குல அரசியல் சமூக அவலங்களை விமர்சித்தன. ரொம்ப சமூக பொறுப்புள்ள ஒரு இயக்குநராக அவர் இருந்தார். இவர் செய்த அரசியல் நையாண்டிகள் மக்களுக்கு ஆதரவான குரலை எப்பொழுதுமே எழுப்பின. நிழல்கள் படத்திலிருந்தே நடிக்க தொடங்கிவிட்ட மணிவண்ணன் 1990இலிருந்து இயக்குநராக இருந்தபடியே நடிப்பிலும் தீவிர கவனம் செலுத்தினார். அமைதிப்படையில் அதிகாரமிக்க அரசியல்வாதியாகவும் பின்னர் அதிகாரத்தை இழந்த அல்லக்கையாகவும் அவர் நடித்த விதம் எல்லாரையும் கவர்ந்தது. அதன் பிறகு சத்யராஜுடன் சேர்ந்து மற்றொரு அரசியல் படமான தாய் மாமனில் சுயநலமிக்க அரசியல்வாதியாக மணிவண்ணனின் நடிப்பு பெரிதும் பேசப்பட்டது. மாமன் மகள் படத்தில் சத்யராஜ் கவுண்டமணியுடன் சேர்ந்து நகைச்சுவை நடிப்பில் பட்டையை கிளப்பினார் மணிவண்ணன். தமிழ் சினிமா வரலாற்றில் முக்கிய இடம்பெறத்தக்க பல மறக்க முடியாத வெற்றி படங்கள் வெளியான ஆண்டு 1996. காதல் கோட்டை, உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அவ்வை சண்முகி, கோகுலத்தில் சீதை என எல்லா படங்களிலும் மணிவண்ணனுக்கு அழுத்தமான கதாபாத்திரங்கள் அமைந்திருந்தன. குறிப்பாக உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் முதல் முறையாக இரட்டை வேடங்களில் பணக்கார அண்ணனாகவும் அவரிடமிருந்து பணம் பறிக்க முயலும் போக்கிரி தம்பியாகவும் அபாரமான வேறுபாட்டை காண்பித்து நடித்திருப்பார் மணிவண்ணன். இதைத் தொடர்ந்து தன்னுடைய மறைவு வரை பல வேடங்களில் நகைச்சுவை, குணச்சித்திரம், வில்லன் வேடங்களில் நடித்தார். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் சங்கமம் படத்தில் ஒரு வயதான கூத்து கலைஞராக அந்த கலையை உயிருக்கு இணையாக நேசிக்கக்கூடிய பிரதிநிதியாக அதி அற்புதமாக நடித்திருப்பார். தான் இயக்கிய படங்களைப் போலவே நடித்த படங்களிலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முற்போக்கு பார்வையையும் தன்னுடைய பகுத்தறிவு கொள்கைகளையும் வசனங்களாக வெளிப்படுத்த மணிவண்ணன் என்றைக்கும் தயங்கியதே இல்லை. இந்த சினிமாவை வெறும் பொழுதுபோக்கு அப்படின்னு அவர் நினைக்காம சமூகத்துக்குள்ள மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நினைச்ச ரொம்ப புத்திசாலி இயக்குநர்களை மணிவண்ணன் முதல்ல நிற்பவர். தன்னுடைய சுயநலம் இல்லாத சமூக கருத்துக்களை கதை, காட்சி, கதாபாத்திரம் ஆகியவற்றுக்குள்ள ரொம்ப லாவகமாக பொருத்தும் கலையில அவருக்கு அபாரமான திறமை இருந்தது. ஒரு இயக்குனராகவும் நடிகராகவும் நேரம் காலம் பார்க்காம உழைத்து கொண்டிருந்த மணிவண்ணன் அரசியல் இயக்கங்களிலும் அவை சார்ந்த செயல்பாடுகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். கடவுள் மறுப்பு, சாதி எதிர்ப்பு உள்ளிட்ட பகுத்தறிவு, முற்போக்கு கருத்துக்களை பொது வாழ்விலும் தனி வாழ்விலும் இவர் பின்பற்றினார். மார்க்சியம், பகுத்தறிவுவாதம், தமிழ் தேசியம் ஆகிய அரசியல் சித்தாங்கள்ல தீவிர பயிற்சியும் பற்றுதலும் கொண்டவராக இவர் கடைசி வரை இயங்கினார். இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் 50 படங்கள் இயக்கியிருந்தாலும் அதில் மிகச்சிறந்த படங்களாக ஒரு 10 படங்களை நம்ம தேர்வு செய்யலாம். அதில் முதலாவது உள்ள படம் கோபுரங்கள் சாய்வதில்லை. மணிவண்ணன் இயக்குனராக அறிமுகமான திரைப்படம். கதையாசிரியராகவும் பல படங்களில் பணியாற்றியுள்ள இவர் இந்த படத்தின் மூலம்தான் இயக்குனராக அறிமுகமானார். இந்த படம் அவரது திரைவாழ்வில் நல்ல வரவேற்பு பெற்று பிரபலமானதை தொடர்ந்து இவர் பல படங்களில் இயக்குனராக வாய்ப்புகளை பெறத் தொடங்கினார். ரெண்டாவது படம் அம்பிகை நேரில் வந்தாள். மோகன், அம்பிகா, ராதா நடிப்பில் உருவான காதல் திரைப்படம். இந்த படத்தின் காட்சிகளும் பாடல்களும் தமிழ் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து பிரபலமானது.
மூன்றாவது படம் 24 மணி நேரம். தமிழ் படங்களில் ஒரு த்ரில்லர் கதைக்களத்தை கொண்டுள்ள ரொம்ப சுவாரஸ்யமான திரைப்படம். 1984ஆம் ஆண்டு இந்த படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்று பிரபலமானது. தமிழகத்தில் இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்த படம் பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டு பிரபலமானது. நான்காவது 100வது நாள். இன்றும் தமிழ் ரசிகர்களால் விரும்பி பார்க்கப்படும் த்ரில்லர் திரைப்படம். இந்த படத்தின் கதை மற்றும் காட்சிகள் திகில் கலந்த திரைக்கதையாக அமைத்து பிரபலமாகியது. விஜயகாந்த் மற்றும் மோகன் நடித்தார். இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஐந்தாவது பாலைவன ரோஜாக்கள். கலைஞர் கருணாநிதி திரைக்கதையில் உருவாகி தமிழில் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். இந்த படத்தினை திரைக்கதை மற்றும் வசனங்கள் அரசியல் ரீதியாக பல தகவல்களை உள்ளடக்கி தமிழில் பிரபலமானது. ஆறாவது படம் முதல் வசந்தம். சத்யராஜ் மணிவண்ணன் கூட்டணியில் உருவான திரைப்படம். விமர்சனம் மற்றும் வசூல் ரீதியாக இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்று பிரபலமானது. மேலும் இந்த படத்தினை ஹிந்தியிலும் ரீமேக் செய்து அங்கும் சூப்பர் ஹிட் ஆனது. ஏழாவது படம் சின்ன தம்பி பெரிய தம்பி. சத்யராஜ் மற்றும் பிரபு நடிப்பில் உருவான நகைச்சுவை திரைப்படம். இந்த படத்தின் நகைச்சுவை காட்சிகள் தமிழ் ரசிகர்களின் மனம் கவர்ந்து பிரபலமானது. எட்டாவது தீர்த்த கரையினிலே. மோகன் மற்றும் மணிவண்ணன் கூட்டணியில் உருவான இந்த திரைப்படம் பல ரசிகர்களை கவர்ந்து பிரபலமானது. தமிழில் இந்த படம் பெற்ற வெற்றியை தொடர்ந்து தெலுங்கு மொழியிலும் இந்த படம் ரீமேக் செய்து வெளியிடப்பட்டது. ஒன்பதாவது படம் புது மனிதன். சத்யராஜ் இரட்டை நடிப்பில் வெளியாகி தமிழில் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். இந்த படத்தின் சுவாரஸ்ய திரைக்கதை மற்றும் வசனங்கள் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாகி வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்த படமும் தெலுங்கு மொழியில் வெளியிடப்பட்டது. 10 தெற்கு தெரு மச்சான். பல தமிழ் முன்னணி நடிகர்கள் நடித்திருக்கும் இந்த படத்தோட கதை மற்றும் நகைச்சுவை காட்சியால மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படம் தமிழில் 100 நாட்களுக்கு மேல ஓடி வசூல் சாதனை படைத்தது. 11வது படம் அமைதிப்படை. சத்யராஜ் மற்றும் மணிவண்ணன் கூட்டணியில் உருவாகி தமிழ் ரசிகர்களால் இன்றைக்கும் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கும் திரைப்படம். இந்த படத்தின் சுவாரஸ்ய காட்சிகளும் நகைச்சுவை காட்சிகளும் வசனங்களும் இன்றும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக உள்ளது. நிறைய மீம்ஸ்களில் இன்றைக்கும் இந்த படத்தோட வசனங்களும் காட்சிகளும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. 12வது படம் நாகராஜ சோழன். 1994ஆம் ஆண்டு வெளியாகி பிரம்மாண்ட வெற்றி பெற்று தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான திரைப்படம் அமைதிப்படை. இந்த படத்தின் தொடர்ச்சியாக நாகராஜ சோழன் மீண்டும் உருவாக்கப்பட்டது. முதல் பாகத்தை போன்றே இந்த படமும் தமிழ் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை தனது சுவாரஸ்ய திரைக்கதை மூலமாக பூர்த்தி செய்ததா என்றால் அது சந்தேகம்தான். இயக்குனர் நடிகர் மணிவண்ணன் பற்றிய யாரும் அறியாத குட்டி குட்டி சுவாரஸ்யமான விஷயங்கள். 1990களுக்கு பிறகான தமிழ் திரைப்பட இயக்குநர்களில் மணிவண்ணனும் இயக்குனர் SP ஜனநாதனும் பொது உடைமை, தமிழ் தேசிய கருத்தியல் ஆகியவற்றை தங்களுடைய திரைப்படங்களின் வழியாக முன்னெடுத்தவர்கள். மணிவண்ணன் இளைஞராக இருந்தபோது நக்சல் இயக்கத்தில் ஈடுபாடு கொண்டிருந்து பிறகு அதிலிருந்து விலகியவர். பொது உடைமை இயக்கத்தில் சில காலம் பங்கு பெற்று விலைவாசி உயர்வு போராட்டத்தில் கைதாகி தா பாண்டியனுடன் 90 நாட்கள் சிறைப்பட்டவர். இவர் இயக்கத்தில் தமிழில் வெளியாகி ஹிட்டடித்த பல படங்கள் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி போன்ற பதிப்புகளிலும் வந்து வெற்றி வாகையை சூடியது.
சத்யராஜின் நெருங்கிய கல்லூரி நண்பர் இவர். சத்யராஜை வைத்து 25 திரைப்படங்கள் எடுத்திருக்கிறார். மணிவண்ணன் அவர்கள் நக்சலைட்டுகளின் தலைவராக இருந்த சாரு மஜும்தாரை சந்தித்திருக்கிறார். நாத்திகம் மற்றும் திராவிட கொள்கையில் பிடிப்புள்ள மணிவண்ணன் தமிழீழ போராட்டத்தையும் விடுதலை புலிகளையும் ஆதரித்தவர். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலும் நாம் தமிழர் கட்சியிலும் பணியாற்றியவர். மணிவண்ணன் அவருடைய குடும்பம், இவருடைய மனைவி பெயர் செங்கமலம், இவருடைய பிள்ளைகள் ரகுவண்ணன், ஜோதி. மணிவண்ணன் அவர்கள் 2013 ஜூன் 15 அன்று மாரடைப்பால் காலமாகியிருக்கிறார். மணிவண்ணன் அவர்கள் இதற்கு முன்பாகவே இதய அறுவை சிகிச்சையும் முதுகில் தண்டுவட அறுவை சிகிச்சையும் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் சில ஆண்டுகள் படங்கள் இயக்காமல் இருந்திருக்கிறார். மணிவண்ணன் அவர்கள் மிகச்சிறந்த புத்தக வாசிப்பு பழக்கம் கொண்டவர். இவர் ஷூட்டிங்கில் நடிக்க போகும் அந்த இடைவெளியில் கூட நேரத்தை வீணாக்காமல் புத்தகம் படித்து கொண்டே இருப்பாராம். ஒரு புகழ்பெற்ற இயக்குனராக தன்னுடைய இயக்கத்தில் மாபெரும் வெற்றியை தொட்டவர். நடிகராகவும் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டிருக்கிறார். இவர் நடிகராக ஒரு நாளுக்கு 1 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வாங்கக்கூடிய உயரிய இடத்தையும் தொட்டவர். 1990களின் பிற்பகுதியிலிருந்து ஒவ்வொரு வருடமும் மணிவண்ணன் நடிக்காத படங்களே இல்லை என்ற அளவுக்கு அவ்வளவு படங்கள் நடித்திருக்கிறார். ஒரு 20 ஆண்டு கால இடைவெளியில் 400 படங்களுக்கு மேலே நடித்திருக்கிறார். ஒரு இயக்குனராகவும் ஒரு நடிகராகவும் மணிவண்ணன் அவர்கள் செய்த சாதனை என்பது மகத்தானது. இந்த திரையுலகம் இருக்கும் வரை இயக்குனர் நடிகர் மணிவண்ணனை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துவிடவே முடியாது. இதுவே இயக்குனர் நடிகர் மணிவண்ணன் அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.